ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பேரானை குடந்தை பெருமானை இளங்கொலிசேர் வாராவனமுலையாள் மலர்மங்கை நாயகனை ஆரா இன்னமுதை தென்னழுந்தையில் மன்னி நின்ன காரார் கருமுகிலை கண்டு கொண்டு களித்தேனே. பேரானை குடந்தை பெருமானை இளங்கொலிசேர் வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை ஆரா இன்னமுதை தென் அழுந்தையில் மன்னி நின்ன காரார் கருமுகிலை கண்டு கொண்டு களித்தேனே. பேரானை திருப்பேர் நகரில் பள்ளி கொண்டிருக்கும் அப்பக்குடத்தானை, குடந்தை பெருமானை கும்பகோணத்தில் இருக்கும் ஆராமுத பெருமானை, இளங்கொலிசேர் வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை. இலங்கு ஒலிசேர், இலங்கு ஒலிசேர்னா மற்றவர்களை மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய பிரகாசத்துடன் சேர்ந்த மலர்மங்கை நாயகனை, லக்ஷ்மி பிராட்டியின் நாயகனை. அந்த மலர்மங்கை என்ன பண்ணிட்டு இருக்கா? வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை. அவர் மார்பு கச்சி அணிந்திருக்கிறாள். அதான் வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை. இந்த இடத்துல நீங்கள் எப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம்? இளங்கொலி சேர் மலர்மங்கை நாயகனை வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை, ரெண்டு ஒன்று தான் பெருமாளை சொல்கிறேன். ஆரா இந்த முதை, எவ்வளவு சாப்பிட்டாலும் திருப்தியாகாத அமுது போன்றவனை. ஆறாமுது, ஆறாமுதுங்கிறது தெரியும். தென்னழுந்தையில் மன்னி நின்ன திரு அழுந்தூரில் மன்னி வீற்றிருக்கின்ற காரார் கருமுகிலை. காரார் கருமுகிலாம் புரியும் உங்களுக்கு, கருத்த மேகம். காரார்னா நீர் நிறைந்த கருந்த கருத்த மேகம். அதாவது மழையை கொடுக்க போகிறோம் இப்போ அப்படின்னு காத்துன்னு இருக்கிற மேகம். பெருமான் அப்படித்தான் இருக்கான். எப்படி மேகம் கைமாறு கருதாது மழை தருகிறதோ இந்த உலகத்துக்கு, அதே மாதிரி பெருமானும் எந்த கைமாறும் எதிர்பார்க்காது நமக்கும் அருள் புரிகிறான்ங்கிறதுனால்தான் அவன் காரார் கருமுகிலை கண்டு கொண்டு களித்தேனே, சேவித்து நான் மகிழ்ச்சியில் திளைத்தேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பேரானை குடந்தை பெருமானை இளங்கொலி சேர்வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை ஆரா இன்னமுதை தென்னழுந்தையில் மன்னி நின்ன காரார் கருமுகிலை கண்டு கொண்டு களித்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.